நாரை வந்து நாரை, கொக்கு எல்லாமே ஒரே இனத்தை சேர்ந்த பறவைகள் தான். இது வந்து நாரை வந்து அதுக்கு வந்து நீண்ட கால்கள் இருக்கும். அப்புறம் கழுத்தும் நீண்ட கழுத்து கொண்ட பறவை. இது வந்து கொக்கு அளவு நீண்ட கழுத்து இருக்காது, இது கொஞ்சம் அதை விட கம்மியாக இருக்கும். இது ஒரு பெரிய பறவையாக இருக்கும். இது வந்து பல்வேறு இடங்களில் இந்த நாரை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இதோட சாப்பாடு இது வந்து தவளை, மீன், பூச்சி மற்றும் இந்த சின்ன சின்ன பால் கொடுக்கும் இல்லையா, அந்த மாதிரி உயிரினங்கள் அவைகளை வந்து இது உணவாக சாப்பிடுது. இது பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நீர்நிலைகளில் இருக்கும் இல்லையா, தண்ணி தேங்கி இருக்கிற இடங்கள்ல போய் நின்றுக்கிட்டு அதில் இருக்கிற பூச்சிகள், புழுக்கள் இந்த மாதிரி இதுகளை இது சாப்பிடும். இதில் வந்து பல்வேறு இனங்கள் இருக்குது. நாரையிலேயே கருப்பாக கழுத்து இருக்கிறது, ரெக்கையில் கழுத்து இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய இனங்கள் இருக்குது. இது வந்து பொதுவாக இதோட இது வந்து பண்பு வந்து அதாவது பொதுவாக நார்மலாக நாரை பார்த்தோம்னா பியூராக வெள்ளை கலரில் இருக்கும். அதோட அலகு வந்து நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்கும். கால்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீளமாக இருக்கும். ஒரு மாதிரி உயரமாக இருக்கும். இது வந்து நல்லா கழுத்தை வளைச்சி வளைச்சி அந்த தண்ணிக்குள்ளே இருக்கிற மீன்களை வந்து ஒரு நல்லா டக்குன்னு பிடிச்சிக்கிடும், பிடிச்சி சாப்பிடும். ஒரே இதாக எடுத்து அப்புறம் அந்த அலகை இதை காலில் பிடிச்சிரும். அப்புறம் வந்து அலகை வச்சு கொத்தி கிழிச்சி சாப்பிடும். இது வந்து இது சில வந்து முக்கால்வாசி வெள்ளை நிறங்களில் இருக்கும். சில கருப்பு மற்றும் வெள்ளை நிற இறகுகள், ரெண்டு இறகும் சேர்ந்து இருக்கும். ஆண் நாரை வந்து பெண் நாரையை விட பொதுவாக அது வந்து உயரமாக இருக்கும் ஆண் நாரைகள். இந்த ஒவ்வொரு நாரைக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. பூ நாரை இது வந்து ஒரு வித்தியாசமான நாரை. இது வந்து அகலமாகவும் வளைந்தும் இருக்கும். இது அமெரிக்கா மற்றும் உலக வேறு இடங்களில் இது இருக்குது. வெள்ளை நாரை வந்து நீண்ட கால்களை கொண்ட பறவைகள். இவற்றின் இறகுகள் வந்து பெரும்பாலுமே வெள்ளை நிறத்துலையும் விமான இறகு மாதிரி அந்த சைடு இறகு வந்து கருப்பு நிறத்துலையும் இருக்கும். அப்புறம் வந்து மஞ்சள் மூக்கு நாரைன்னு சொல்லுவாங்க. இவை வந்து குறிப்பாக கூந்தன் குளம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடங்கள்ல இது இருக்கும்.